அனைவருக்கும் வணக்கம். வேலூரை அடுத்த கருகம்பத்தூர் பகுதியில் இருந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான அன்பழகன் வந்து தன்னோட ஒரு பெண் மாற்றுத்திறனாளியும் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளியும் இன்னொரு ஆண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியோட சேர்ந்து கருகம்பத்தூரில் இருந்து வேலூர் பேருந்து நிலையத்துக்கு போகிறதுக்காக ஒரு ஆட்டோவை வந்து நிறுத்தியிருக்காரு. அப்போ அந்த வழியாக வந்த அந்த ஆட்டோவில் வந்து 3 பேருமே ஏறி வந்து உட்காந்துருக்காங்க. எப்பா வேலூர் பஸ் ஸ்டாண்டில் போய் எங்களை வந்து நிப்பாட்டியிருப்பா அப்படின்னு சொல்லி 3 பேரும் அந்த ஆட்டோவில் வந்து ஏறி இருக்காங்க. போகிற வழியிலே வந்து அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மது அருந்திருக்கார் போல். அவர் வந்து சரியாக ஆட்டோவை வந்து ஒழுங்காக ஓட்டவும் இல்லை. அதே சமயத்தில் வந்து பயங்கரமான வாடை வந்து இந்த 3 பேருக்கு இருந்திருக்கு. அதனால் ஆட்டோ டிரைவர் வந்து மது அருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்த கண் பார்வையற்ற அவர்கள் வந்து அந்த வாசனை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு, இதுக்கப்புறம் நம்ம இந்த ஆட்டோவில் போகக்கூடாது, அது நமக்கு சேஃப்டியும் இல்லை, அதனால் நம்ம வேற ஒரு ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ ஆட்டோக்காரர் வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லி ஓரமாக நிறுத்தி அந்த 3 பேருமே வந்து ஆட்டோவை விட்டு இறங்கிட்டாங்க. நீ வந்து மது போதையில் இருக்கிற, இதனால் நான் உன்னுடைய ஆட்டோவில் இனி நான் பயணிக்க மாட்டோம், நாங்கள் வேறு ஒரு ஆட்டோவை பிடிச்சி போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லியிருக்காரு, நான் உங்களை அங்கேருந்து இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, இதுக்கு எனக்கு ஒரு 60 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ டிரைவர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்களை ஒழுங்காக கொண்டு போய் வேலூர் பஸ் ஸ்டாண்டில் விட்டால் நீ கேட்குற காசை நாங்கள் கொடுத்துருப்போம், ஆனால் நீ வந்து மது போதையில் ஓட்டிகிட்டு வர, எங்களுக்கு இது சேஃப்டி இல்லை, நாங்கள் ஏறின கொஞ்ச நேரத்துலேயே நீ வந்து குடிச்சிருக்கங்கிறது எங்களுக்கு தெரியுது, அதனால் நாங்கள் இறங்குறோம், அதனால் எங்களுக்கு காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மாற்றுத்திறனாளி அன்பழகனும் அவங்க கூட வந்த அந்த 2 பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த கோபமான ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட வந்து அந்த பெண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியை பிடிச்சி தள்ளியிருக்காரு. இதனால் கோபமான அந்த 2 பேருமே வந்து, நீ எப்படிடா அவங்க மேலே கை வைக்கலாம், நாங்கள் யாரு நினச்ச, கண் பார்வைத்திறனா நாங்கள் சாதாரண ஆள் நினச்சியா, அவனை நாங்கள் சும்மா விட மாட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்றுத்திறனாளியை வந்து அந்த ஆட்டோவை எடுக்க விடாமல் இந்த 2 பேருமே வந்து ஆட்டோ முன்னாடி போய் நின்று அதை தடுத்துட்டு, நான் உடனே போலீஸை நான் வர சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பழகன் என்ன பண்ணுறான்னா, போலீஸாருக்கு வந்து உடனே வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்களை ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து மது போதையில் வந்து ஓட்டினார், நாங்கள் இறங்கணும், எங்ககிட்ட காசு கேட்டு தகராறு பண்ணுறாரு, நீங்கள் உடனே வாங்க, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, ரோடு ஃபுல்லாக ஒரே டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டார். உடனே வந்து அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஐயோ இது பிரச்சனை இப்போ வேறு மாதிரி போதே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நீங்கள் 60 ரூபா காசுலாம் எதுவும் வேண்டாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த அவர் கூட இருந்த அன்பழகன் கூட இருந்த மற்றொரு மாற்றுத்திறனாளி அந்த ஆட்டோவை அவர் எடுக்கவே விடலை. ஆட்டோ முன்னாடி போய் நின்று, உன்னால் நான் இந்த ஆட்டோவை எடுக்க விட மாட்டேன், போலீஸ் வர வரைக்கும் நீ இங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு சில பிரச்சனை வந்திருக்கு. அதில் உடனே அந்த அன்பழகன் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காருன்னா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆட்டோ டிரைவர் ஆக பிரச்சனை வேறு மாதிரி போதே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார் போல். அப்போ அவருடைய அவர் அந்த அந்த பகுதியில் ஓட்டக்கூடிய ஒரு சில ஆட்டோ டிரைவர்களும் அங்கே வந்து இவர்களை வந்து சமாதானப்படுத்துகிற முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அன்பழகன் வந்து சமாதானம் ஆகலை. என் கூட வந்த பெண்மணி மேலே அவன் கை வச்சிருக்கான், நான் சும்மா அவனை எப்படி விட்டுட்டு போகிறது, மது போதையில் வந்து ஆட்டோ ஓட்டுறான், இதனால் மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும், யார் மேலேயாவது போய் இவன் மோதுவான், இல்லை இவன் ஆட்டோவில் வரவங்களுக்கே வந்து பாதிப்பை ஏற்படுத்துவான், ஆட்டோவை கொண்டு எங்கேயாவது கவுத்தி விட்டுருவான், இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஆட்டோவே மேலே ஓட்டக்கூடாது, நான் வந்து சும்மா விட மாட்டேன், என்ன நீ யாரு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 ஆட்டோ டிரைவருக்கு சப்போர்ட்டாக வந்த மற்ற ஆட்டோ டிரைவர்களோட வந்து இவர் வந்து சண்டை போட ஆரம்பிச்சார். உடனே ஐயோ இவர் பார்வையற்றவராக இருக்கார், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றும் செய்ய முடியாமல் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சண்டை இப்படி நடக்கிறதால அங்கே ஏகப்பட்ட மக்கள் வந்து கூடிடுறாங்க. இதனால் வந்து கோபத்தில் அந்த ஆட்டோ டிரைவர்களுக்குள்ள கைகலப்பு வரதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மேலே கை வச்சா அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசி எப்படியாவது சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்னமோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த அன்பழகனும் அந்த அவர் கூட வந்த இன்னொரு ஆணும் வந்து அதை கேட்குறதா இல்லை. இந்த ஆட்டோ டிரைவரை நாங்கள் போலீஸ்கிட்ட ஒப்படைக்காமல் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், இந்த ஆட்டோவை நாங்கள் எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அங்கே வந்துடுறாங்க. போலீஸ்க்கு வந்த உடனே மாற்றுத்திறனாளியான அன்பழகன் விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி இப்போ இப்படி நடந்துச்சு சார், அப்படி நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி அவர் குடிச்சிட்டு வந்து மது போதையிலேருந்து வண்டி ஓட்டினார், அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி விஷயத்தை வந்து சொல்கிறார். போலீஸாருக்கு தெரிஞ்சுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு பதிலாக வேற ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து, சார் நான் தான் இந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தேன், நான் குடிக்கவே இல்லை சார், இந்த மாதிரி பிரச்சனை தான் தேவையில்லாம பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஊதி காட்டுறாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இவர் இல்லை, எங்கள் கூட எங்கள் ஆட்டோ ஓட்டுறவங்களோட வாய்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சு, இவர் கிடையாது, இவங்க ஏதோ ஏமாத்துறாங்க, இவர் இல்லை இவர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு மாற்றுத்திறனாளிகளை வந்து சொல்லிடுறாங்க. உடனே உண்மையில யார் யார் ஓட்டிட்டு வந்தால் உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன் மேலே தான் கேஸை போட்டு உன்னை இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டோ டிரைவருக்கு பதிலாக இன்னொரு ஆட்டோ டிரைவர் வந்தால் பார்த்தீங்களா, அவரை வந்து போலீஸார் வந்து மிரட்டதுமே அவர் பயந்து போய் இல்லை சார் நான் இல்லை அவர் தான் ஓட்டினார்னு உண்மையான நபரை வந்து கை கட்டி விட்டார். உடனே அவரை கூப்பிட்டு, வாடா நீ இப்போ என்னடா உன்னை ஆளை பார்த்தாலே தெரியலையா, நீ போதையில் தான் இருக்க அப்படின்ட்டு, உன்னை பார்த்தாலே தெரியுது, வண்டி ஆட்டோ எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு வாடா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அந்த ஆட்டோ டிரைவர் இல்லை நான் எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன். போலீஸார் ஏறுறா வண்டியில் அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டி அதே அவனுடைய ஆட்டோலேயே அவனை உட்கார வச்சு வேறு ஒரு டிரைவரை வச்சு அந்த ஆட்டோவை எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு அந்த ஆட்டோவோட அந்த அந்த ஆட்டோ டிரைவரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து தன்னை வந்து இப்படி அடித்ததாலையும் மது போதையில் ஆட்டோ ஓட்டினதாலையும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட அந்த ஆட்டோவை எடுக்க விடாமல் கண் தெரியாத நிலையில் கூட மற்றவங்களுக்கு இந்த ஆட்டோ டிரைவரில் எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை மறித்து போலீஸாரை வர வச்சு கையும் களவுமாக பிடிச்சு கொடுத்துட்டு தான் அந்த இடத்தை விட்டே மாற்றுத்திறனாளி அன்பழகனும் அவருடன் வந்து அவருடைய நண்பர்களும் அங்கிருந்தே போயிருக்காங்க. இந்த செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.